பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு மூன்று முக்கிய சம்பவங்கள் இங்க தமிழகத்தை ஒட்டி நடைபெற்றிருக்கு. ஒண்ணு என்னன்னா, ponmudi அவர்களோட பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் அவர் இந்து மதத்தையும் பெண்களையும் வந்து வாயில கூட நம்மளால சொல்ல முடியாத அளவுக்கு கொச்சையா பொது வழியில பேசுனதுனால அவரோட பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இன்னொரு இவங்களா பறிக்கல, கோர்ட்டு சொல்லி அது மீண்டும் கொட்டு வாங்கின அப்புறம் அந்த பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. பட் இதுல இன்னொரு துணை கேள்வி என்னன்னா, இதே மாதிரிதான் இந்து மதத்தை வந்து சனாதனத்தை வேறறுப்போம், டெங்கு போலையும் மலேரியா போலவும் வந்து நாங்க கொல்லுவோம், அகற்ற வேண்டும் சொல்லிட்டு துணை முதல்வரா விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற உதயநிதி அவர்கள் பேசினாரு. அதற்கும் யாரும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாதான் நம்ம பார்க்கல, கோர்ட் ஆனா கேட்டிருக்கு. அவர் பதவியும் பறி போகுமா?
இல்ல, முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். திராவிட இயக்கம் அப்படின்னு இவங்க இன்னைக்கு அழைக்கிறது தமிழர் அல்லாத பணக்காரர்கள் ஆங்கிலேய கொத்தடிமைகளாக தங்கள் பணங்களை காப்பாற்றுவதற்கு ஆரம்பிச்சு. இதை நான் சொல்லல, தேவநேய பாவாணர் சொல்லியிருக்கிறது. சரியா? ஜமீன்தார்கள், பணக்காரர்கள், பனகல் ஜமீன்தார் தான் பனகல் மாளிகைன்னு சைதாப்பேட்டில் இருக்கு. தியாகராஜ செட்டியார் மிகப்பெரிய பணக்காரர், ஈவே ராமசாமியார் பணக்காரர். இது போல இவரை எடுத்துக்கிட்டா பிடிஆர் தன்னுடைய தாத்தா ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சாருன்னு சொல்லுவார் கதை. இவங்க எல்லாம் பணக்காரங்க சேமிச்சு தங்களோட சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு ஈவே நீ வெள்ளைக்காரன் காலை நக்கி வாழ்ந்தாங்கன்னு சொல்லி கிண்டல் செய்யப்பட்ட பொழுது ஈவே ராமசாமியார் சொன்ன பதில் என வீரமணி நூலில் கூறியிருப்பது, வெள்ளைக்காரன் காலை நக்கி சாப்பிட்டா தப்பு இல்லை, கிறிஸ்தவ ஆங்கிலேய வெள்ளைக்காரன் ஷூ போட்ட காலு இங்க இந்தியால இருக்கிற பிராமணர்களை விட சுத்தமானதுன்னு சொல்லியிருக்கார். ஸோ இவர்கள் இப்படித்தான் சொத்து சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு திராவிடர் கழகத்துடைய சொத்துக்கள் ஒன்றரை லட்சம் கோடிக்கு போகுதுன்னா அது எப்படி வந்ததுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எங்க பாத்தீங்கன்னா என்னுடைய சொந்த ஊர் லால்குடி, திருச்சி பைபாஸ்ல இருந்து சிறுகனூர்ல உள்ள திரும்பணும்னா அங்க நூத்தி இருபது அடி சில ஈவேராக்கு வைக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க திராவிடர் கழக ட்ரஸ்ட். சோ இதெல்லாம் என்னத்துக்கு? அவர் சொன்ன கொள்கையை பின்பற்றுவாங்களா? ஆனா அவருக்கு கொள்கை இருந்துதான்னா இதுவும் கிடையாது. அவர் வேணும்னா இப்படி பேசுவார். அவர் ஒரு ஜாதி வெறியர், காங்கிரஸில் ஊழல் செய்தார். அதாவது கதர் ப தொழிலை பரப்புவதற்கு பதினஞ்சாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொடுத்த காசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கொடுத்த காசு கணக்கு தராம ஏமாத்தினார்னு அவர் கட்சியிலிருந்து நீங்க ஊழலுக்காக நீங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதை பத்தி கேள்வி கேட்டப்போ இது பணப்பெட்டியை திறந்து வச்சா எடுக்காம என்ன பண்ணுவான் அப்படின்னு அவர் பதில் சொன்னதாக திரு வீரமணி அவர்கள் ஈவேரா சொன்னதாக சொல்லியிருக்கார். சோ இவங்க கொள்ளக்காரனுங்க, திருடனுங்க. இன்னொன்னு, அவர் ஜாதி வெறியர்னா காங்கிரஸ்ல இருந்து அவர் வெளியில வந்த உடனே கோயம்புத்தூர்ல இருக்கிற காங்கிரஸ் போஸ்டுக்கெல்லாம் அங்க இருக்கிற கவுண்டர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். ஐ மீன் நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்களேன்னு அவர் விடுத அன்றைக்கு குடியரசுல எழுதின தலையங்க கட்டுரை என்கிட்ட இருக்கு. சோ தன்னுடைய ஜாதிக்கு இன்னொரு கட்சியில பதவியை பத்தி பேசினவர் தான் இவர். எனவே இன்னொன்னு, இவங்களுக்கு ஏதாவது கொள்கை உருப்படியா உண்டா? ஈவேரா என்ன எழுதியிருக்கார்? என்ன, நமக்கு நான்கு எதிரிகள். முதலில் நம்மில் மேலான பிராமணர்கள், இரண்டாவது நம்மில் கீழான பட்டியல் ஜாதிகள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு உல்டாவா முஸ்லிம் கிறிஸ்தவர்களை தங்களுடைய எஜமானர்களாக ஆண்டையர்களாக வச்சுக்கிட்டு திமுக செயல்பட்டு இன்னைக்கு ponmudi பேசினது இது வந்து இந்து மதத்தை அல்ல தமிழர் மெய்யியல், இந்து மதங்கிற வார்த்தையை வணங்க, தமிழர் மெய்யியல் மரபு. ஏன்னா நம்ம செபாஸ்டியன் சைமன்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்க இந்துக்கள் இல்லை சைவர். செபாஸ்டியன் சைமன் இதற்கு எதையாவது கண்டிச்சிருக்காரா? எனவே இதை வந்து சைவம் வைணவம்னா அந்த சைவம்னா இப்படி பட்டையாக போடுறதுன்னு சொல்லிட்டு அவர் கொச்சையாக பேசினார். அத இன்னொன்னு ஒண்ணுமே வேணாங்க, இவங்க இந்து மதத்தை மட்டுமே பேசுவாங்கன்னு சொல்லி முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பார்த்தீங்கன்னா இவர்கள் அவர்களுக்கு செய்துள்ள துரோகத்தை நான் எடுத்து என்னால தனியா பட்டியலிட முடியும். சரியா? ஆபிரகாம் கதையில தன்னுடைய தங்கையே மணந்தாள், அது மாதிரி மணக்கிறது தப்பு இல்லை. யூதா கதையில மாமனாரும் மாமியாரும் மருமகளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு சூழ்நிலையில அது தப்பு இல்லைன்னு சொல்லி திராவிடர் கழக பேச்சாளர்கள் பேசியது வீடியோக்கள் என்கிட்ட இருக்கு. எனவே இது வந்து நாளைக்கு தேவைப்பட்டா இந்த பக்கம் அடிப்பாங்க. இன்னைக்கு எங்க எதை பேசினா அதை விசிலடிச்சான் குஞ்சுகள் கை தட்டுவாங்கன்னு சொல்லி இவர்கள் செய்கிறார்கள். இது இவர்களுக்கு பாதிப்பு வரும். இன்னொன்னு, இவர் இன்னைக்குதான் பேசுறாரா? இவர் தெய்வ சிகாமணிங்கிறது இவங்க அப்பா அம்மா வச்ச பேரு. அரசு பணியில இருந்துகிட்டு கோவிந்தசாமி நாயக்கர் நாயுடு கல்லூரியில திண்டிவனத்துல வேலை செஞ்சுக்கிட்டே திராவிடர் கழக பேச்சாளராக வீக்கெண்ட்ல பேசி சம்பாதிக்கிறப்ப பேக் நேம் தான் அந்த ponmudi ன்னு வச்சுக்கிட்ட பெயர். இவர் அன்னில இருந்து ஆபாசமா பேசுவார். இவர் இதற்கு பதில் கேட்டப்போ சொன்னதாக நாற்பது வருடமா இப்படி பேசித்தான் திமுகவை வளர்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொன்னு, இந்த மீட்டிங்க பெரியார் திராவிடர் கழகம்ங்கிற ஒரு உள்ளரங்கத்துல பேசினேங்கிறாரு. இதற்கு இன்னொன்னு, நம்ம ரவிக்குமார்னு ஒரு எம்பி இருக்காரு பாருங்க, யாரு? விசிக விழுப்புரம் எம்பி. அவர் போய் ponmudi மனைவி காலில் விழுந்து வணங்கின வீடியோவும் இருக்கு. இவங்களுக்கு அவமரியாதை கும்பல் இவங்க. அவர் என்ன சொல்லியிருக்கார், நான் பச்சையப்பா கல்லூரியில் படிக்கும் பொழுது அங்கு மாணவர் அசோசியேஷன், திராவிடர் பெரியார் மாணவர் அசோசியேஷன்ல வாரா வாரம் இது மாதிரி மீட்டிங் பேசுவோம். இப்படி நான் கேள்விப்பட்டதில்லை அங்க. அப்பொழுது நான் படித்த காலத்தில் ponmudi அங்கே தன்னுடைய பிஹெச்டிக்காக அப்பப்போ வருவார் அப்படின்னு இருக்க. சோ இவங்க முப்பது வருடமாக தமிழக கல்லூரிகளில் தமிழர் மெய்யியல் மரபை இழிவு செய்யணும் என்றே செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இப்ப ஐஐடி வரைக்கும் பெரியார் அம்பேத்கர் அசோசியேஷன் வச்சுக்கிட்டு இருக்கிறது இருக்கு. நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லை, மதங்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னா எல்லா மதங்களையும் வரலாற்று ரீதியா விமர்சிக்கலாம். ஆனால் அவதூறாக பேசுறதுன்னா அசிங்கம். சார் இவ்வளவு பேசுறாங்களே, கூகுள்ல போய் எந்த ஒரு அடிஷனல் வார்த்தையும் வேணாம், மிஷனரி பொசிஷன் அப்படின்னு போய் தேடுங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? இதை விட எனக்கு நிறைய வரலாற்று தகவல்கள் தெரியும். இவர் சைவ வைணவத்துக்கு கொடுத்த பொய்யான திராவிடியார் விளக்கத்தோட என்னால பல விஷயங்கள் சொல்ல முடியும். பட் நம்ம இவங்க லெவலுக்கு இறங்க முடியாது. இன்னொன்னு, இவர் எஸ்சியா, ஐ மீன் யாரோ ஒரு பெண் நீ கேள்வி கேள்வி எடுத்து நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது இவங்க கொடுக்குற இலவசத்துக்கு ஓஷி ஓஷின்னு பேசியார். இது அடுத்தது இவர் எந்தவித மக்கள் உதவிக்கும் வரலன்னு சொல்லி இவருடைய மாவட்டத்துல பிரச்சாரத்துக்கு போனப்ப யாரோ சேரடிச்சாங்கன்னு சொல்லி பெண்களை அந்த கிராமத்துக்கு ஒரு நாற்பது நாள் கழிச்சு போலீஸை வச்சு அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. சோ இவர்கள் எப்பேற்பட்ட ஜனநாயக விரோதிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, திமுகவுக்கோ திராவிடர் கழகத்துக்கோ என் ஏன் ஈவேராக்கோ என்னைக்காவது இது இங்க ஜாதி வேற்றுமை கிடையாதுன்னு சொல்லலாமா? துரைமுருகன் பேசியிருப்பார், என்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குல ஈவேரா ஈவேரா பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க, அன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லா இருந்தேன். அப்ப அவர் முதல்ல கேட்டது நீ என்ன ஜாதி அப்படின்னு. நம்ம ஆற்காடு வீராசாமி காரு சொல்லியிருப்பாரு, எல்லா சீட்டுகளையும் ஃபில் பண்ணிட்டு ஆற்காட்டுல நாயுடுகள் அதிகம் என்று என்னை அண்ணாதுரை போட்டார். நம்ம இவர் யாரு, கருணாநிதிகார் என்ன பண்ணாரு, இவர் போய் கேட்டாராம் சீட்டு வன்னி அரசு எங்களுக்கு பொது தொகுதி கொடு, எஸ்சி ஜாதியை சேர்ந்த நீங்க பொது தொகுதிக்கு ஆசை ஆசைப்படலாமா அப்படின்னு கருணாநிதிகாரு கேட்டார் அப்படின்னு அவர் பதிவு செய்ததும் இருக்கு. சோ இவங்க ஜாதி வேறு. சரி, இதெல்லாம் பழசுன்னு எடுத்துக்கிட்டா இன்றைக்கு வரை ஸ்டாலின் காரு ஆட்சியில வரை ஏ ராசாவிற்கு ஏன் சார் அவர் சொந்த ஊர்ல போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு தராம இதுக்கு பாவம் ஊருக்கு வெளியில திருந மலை மேல கூடலூர் வரைக்கும்
இப்படி இருந்தவங்க இப்ப பதவியை விலக்கிட்டாங்க அப்படின்னா பயமா? அதுக்கு பயம்னு அர்த்தமா?
இல்லை, கோர்ட்டு தெளிவாக கேட்டுடுச்சு ஒரு பக்கம். இன்னொன்னு அவர் சொன்னதுடைய அருவருப்பான வழி. இப்போ அதுக்கு முன்னாடி யாரு ஏ ராசா என்ன பேசினாரு, பொட்டு வைக்க கூடாது விபூதி வைக்க கூடாதுங்கிறாரு. இப்போ துர்கா ஸ்டாலின் ஏன் பொட்டு வச்சுட்டு வராங்க, இல்ல கனிமொழியும் அவங்க அம்மா எல்லாம் ஏன் வச்சுட்டு வராங்க? இது இது இவங்க கேட்கல, அன்னைக்கு கருணாநிதியே கேட்டிருக்காரு. விழுப்புரத்திலேயே இப்ப சங்கர் என்பவர் ஒருவர் கேட்டதுக்கு நெத்தியில ரத்தம் வடியுதா அப்படின்னு அழிக்க வச்சார். ஸோ ஸ்டாலினுக்கு விபூதி கொடுத்தப்ப தேவர் சமாதியில போய் அழிச்சிட்டு வந்ததை பார்த்திருக்கோம். ஸோ இவர்களுடைய இவர்கள் இந்துக்களான்னு கேட்டா இல்லை என்று சொல்வார்கள். உதயநிதி தெளிவாக நான் கிறிஸ்துவன் என்று சொன்னால் தமிழர்கள் பொறாமைப்படுவார்கள். அவர் யூஸ் பண்ண வார்த்தை சங்கிகள். சங்கிகள்னா தமிழ், சங்கத்தமிழ் வழியாக வாழ்பவர்கள். என்னுடைய மனைவி கிறிஸ்துவச்சி அப்படின்னு சொன்னார். ஆமாம், உன் உங்கள் மனைவி கிருத்திகா சிஎஸ்ஐ பிஷப் ஞானமுத்து பேத்திங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நீங்களாக வெளியில சொல்லியாச்சு சார். இப்ப ஒரு மதத்தை விமர்சனம் பண்றதுக்கு உரிமை இருக்குன்னா வரலாற்று ரீதியாக விமர்சனம் பண்ண உரிமை இருக்கு. ஆனால் இன்னொரு மாதத்தில்
இல்ல இப்ப இந்த கொடுத்த தீர்ப்புனால இப்ப ponmudi அவர்களுக்கு கோர்ட்டு நாங்களே முன் வந்து வழக்கு பதிவோம், நீங்க பதியவில்லை என்றால் அப்படின்னால இது உதயநிதி அவர்களுக்கு ஏதாவது பின்னடைவு உண்டாக்குமா சனாதன வழக்குல?
சார் வழக்க வேகமா நடத்தணும். நம்முடைய மிகப்பெரிய வருத்தம் பிஜேபியினர் மற்ற ஸ்டேட்லயும் போட்டிருக்காங்க. கர்நாடகால ஆரம்பிச்சு யூபி, பீகார் என்று ஏழு ஸ்டேட்ல போட்டிருக்காங்க. கர்நாடகால ஒரு முறை அழைத்தப்போ போய் இவர் போய் உதயநிதி அங்க போய் தன்னுடைய வக்கீல் ரூம்ல உட்கார்ந்த உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் you are an accused, நீ குற்றம் சாட்டப்பட்டவன், நீ அக்யூஸ்ட் பெஞ்சில் போய் உட்காரு அப்படின்னு வெளியில போன உடனே இவங்க உச்ச நீதிமன்றத்துல போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ இப்போ இவங்க போய் உச்ச நீதிமன்றத்துல ஒரு பில்லு ஒரு ஜட்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நாளைக்கு நாற்பது லட்ச ரூபா வாங்குற வக்கீலுக்கெல்லாம் முந்தா நேற்றுக்கு மூணு பேருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க. இப்ப நான் கேட்கறது, அந்த தீர்ப்பு படி ஒரு பில் பாஸ் பண்ணப்பட்டா மூணு மாதத்துல நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் கேட்கறது, எந்த ஒரு ஸ்டே கொடுத்தாலும் மூணு மாதம் தான் எடுத்துக்கலாமா? இப்பொழுது ராகுல் காந்தி போன ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஏப்ரல் தேர்தலுக்கு எட்டு மாசம் முன்னாடி அவர் இது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மோடி ஜாதியினர் அத்தனை பேரும் திருடர்கள் என்று பேசினார் என்ற அர்த்தம் வகையில் பேசினார் என்பது நிரூபிக்கப்பட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். எட்டு மாசம்தான் இருக்கு. இப்ப இவருடைய பதவி நீக்கப்பட்டால் இவர் அங்க தேர்தல் நடக்காது, அதனால ஸ்டேன்னு கொடுத்தாங்க. அது எப்படி சார் மூணு மாசத்துல வழக்க முடிச்சு பண்ணிடலாங்கிறப்ப எதுக்கு சார் எட்டு மாசம் ஸ்டே கொடுத்தீங்க? இப்போ இந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு அவர் எம்பியா தொடர்றாரு. ஒரு ஸ்டேக்கு மூணு மாசம் தான் கொடுங்க, மூணு மாசத்துல முடிக்க வேண்டியது குற்றம் சாட்டப்பட்டவருடைய கடமை என்று சொல்லுங்கள். ஏன்னா இப்ப நீங்க ponmudi க்கு வந்தால் இவருக்கு சொத்து குவிப்பு வழக்குல மூணு வருஷத்துக்கு தண்டனை கொடுத்ததுக்கு தண்டையை இவருடைய வயதை காரணம் காட்டி உடல் உபாதையை காட்டி அதுல இதாயிருக்கு. இதை சென்னை உயர் நீதிமன்றம் சுட்டி காட்டி he is on bail on and he is enjoying liberty under bail, he is அதை மீறி உள்ளார் அப்படின்னு அந்த தீர்ப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு இதுல இதை விட முக்கியமான பதில் என்னன்னா, இவர் ponmudi சார்பாக திரு வில்சன் ஆஜராகிறார். அவர் ஒரு கிறிஸ்தவர், உதயநிதி ஸ்டாலின் கிறிஸ்தவர். அவர் சனாதன ஒழிப்பில் பேசிய பொழுது நாங்கள் எங்கள் கொள்கையை வைத்து மக்களிடம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம், இதை சொல்வது என் உரிமைன்னு அவர் அபிடவிட் கொடுத்ததாக சேகர் ரிப்போர்ட்டருடைய இதுல இருக்கிற அபிடவிட் சொல்லுது. அப்படி என்றால் இவங்க பதவி பிரமாணம் எடுக்கிறப்போ எம்எல்ஏக்கு நிக்கிறப்பமே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இந்திய அரசியல் சட்டப்படி அனைவரையும் சமமாக பார்ப்போம் அப்படின்னா எப்படிங்க நீங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு பேச முடியும்? இதுதான் இவர்கள் பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி பேர்ல எஃப்ஐஆர் போடலைங்க. அடுத்தது இந்த எஃப்ஐஆர் ஏன் போடலன்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல
இல்ல, எஃப்ஐஆர் போடல ரைட்டு. இப்ப கோர்ட் வந்து எஃப்ஐஆர் போடுங்க, வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ponmudi அவர்கள் வழக்குல சொன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல நாங்களா முன் வருவோம்னு. பட் இதே இதுல வந்து சனாதன வழக்குல வந்து உதயநிதிக்கு அது மாதிரி கோர்ட்டு சொல்லியிருக்கா? சொல்லலையா?
சரியான வழியில இது போகல. இங்க சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்து முன்னணி சார்பாக திரு உதயநிதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு போயிட்டாங்க. அதுல உதயநிதியுடைய பேச்சு முழு டிரான்ஸ்கிரிப்டையும் அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. சென்னை பண்ணிட்டு இவர் மீது இங்க எந்த தீர்ப்பும் இல்லாதால் முடியாதுன்ட்டாங்க. இப்ப அது அவர் பேசியது தவறு. இன்னொன்னு, ஜாதி வேற்றுமைகள் அதிகமாக மதம் காரணம் இல்லை, அரசு கொடுக்கும் சலுகைகள். நீங்க போய் ஸ்கூல்ல சேர்ந்தா வேலைக்கு சேர்ந்தா உடனே உன் ஜாதி என்ன, இந்த ஜாதின்னா உனக்கு ப்ரமோஷன் கொடுக்கிற அந்த பாலிசி தான் என்று அந்த தீர்ப்புல இருக்கு. எனவே அடுத்தது உச்ச நீதிமன்றத்துக்கு போனப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, உங்கள் மந்திரி பதவிக்கு தகுதியாக நீங்க பேசலன்னு சொல்லியாச்சு, இனிமேல் அதுல இதுவே இல்ல, நிச்சயம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படி இருக்கிறப்ப எஃப்ஐஆர் போட்டால் அவர் ஒண்ணு அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுத்தாலே ஒழிய தப்பிக்க முடியாது, அப்பொழுது கூட ஏற்றுக்கொள்ளப்பட. இப்ப சரி சார், இவங்க எஃப்ஐஆர் போட்டா மாத்திரம் நடந்துரும் நினைக்கிறீங்களா? எஃப்ஐஆர் எந்த இதுல போடுறாங்கன்னு இருக்கு. இப்ப ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் வீட்டுல போய் வீட்டை உடைச்சு அங்க இருந்த எழுபது வயது தாயாரை மிரட்டி அதுக்கப்புறம் இது மலத்தை கொட்டி பண்ணாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் போடல. என்ன அவர் அதுலயும் என்ன, இவர் போன் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் போலீஸ் வந்து அதை அவங்க பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அவங்கள கைது பண்ணல. இவர் கொடுத்த இவர் போய் நேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப வெறும் வெள்ளை பேப்பர்ல, சவுக்கு சங்கர் தான் மக்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், வெள்ளை பேப்பர்ல கம்ப்ளைண்ட் ரிசீவ்டுன்னு எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா சிஎஸ்ஆர் போடுறாங்க. சிஎஸ்ஆர் போட்ட நிலையில சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்காங்க, அன்லாஃபுல் அசம்பிளின்னு போட்டிருக்காங்க. வீட்டை உடைச்சு நுழைஞ்சா ரைட்டிங் அந்த மாதிரி போடணும். அது தவிர என்ன அசிங்கம் பண்ணாங்க, ஈவேரா பேச்சுக்கள் விட கேவலமான செயல்கள் பேசினார். ஈவேரா நாங்கள் பிராமணர்களுக்கு பயந்து முஸ்லிம்களிடம் சேர்ந்து கொண்டோம், பசு சாணத்திற்கு பயந்து மலத்தை மிதித்தது போலன்னு எழுதியிருக்கார். இங்க ம மலத்தையே கொட்டிட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட செயலுக்கு அன்னைக்கு அவங்க அரெஸ்ட் கூட ஆகல, அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டு பெயில் கிடைக்கிற மாதிரி இதுல பெட்டிஷன்ல போடுறாங்க. சார், இவங்களுக்கு உண்மையாக கேஸ் நடத்த இருக்கா? இன்னும் இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷல் படையை போடுவாங்க. எதுக்கு? ஏதோ ஒரு பேச்சுக்கு கஸ்தூரியை இது பண்றதுக்காக இங்க இருந்து ஹைதராபாத்துக்கு ஸ்பெஷல் படையை இது பண்ணாங்க. ஜான் ரவி என்பவர் ஏதோ பேசினாரு, குஜராத்துக்கு ஸ்பெஷல் படையை போய் மீட்டுட்டு வந்தாங்க. திரு இவ வி மகாவிஷ்ணுன்னு ஒரு ஆளு, அவருமே திமுக திமுகவுடைய சொம்புன்னு தான் சொல்றாங்க. யாருடைய பின்ன திமுகவோ அதிமுக வச்சிருந்த யாருடைய சொத்துக்களை வச்சுக்கிட்டு ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இருக்காங்க. அவர் திருக்குறள்ல சொல்ற கர்மா தேதியை பேசினதுக்காக அவரை கைது பண்றதுக்காக ஒரு படை காத்துட்டு இருநூறு பேர் கொண்ட படை இருந்தது. ஆனால் அவர் பேசின அதே நாளில் திரு எம் ஆர் திரு காந்தின்னு ராணிப்பேட்டை எம்பி ராணிப்பேட் ஸ்கூல்ல பேசுறார். நீங்கள் போன பிறவியில் தப்பு செய்திருந்தால் இந்த பிறவியில் ஆண் குழந்தை பிறக்கும், போன பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் இந்த பிறவியில் பெண் குழந்தை பிறக்கும். இதுவும் கர்மா தியரி தாங்க. அப்ப அவர் பேர்ல எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா? நேற்றைய தினம் சட்டசபையில தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசினா திரு துரைமுருகன் அவர்கள் ராமாயண காலத்தில் ராவணன் சீதையை தூக்கி போயிட்டான்னு பேசியிருக்காங்க. ஏங்க அது வந்து ஒரு தவறான விஷயம். அதை மீட்கிறது தான் ராஜா வேலை. அன்னைக்கு புறாவழி தூது இருக்கிற நா நாட்கள்ல எப்படி தேடுறதுன்னு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் கேமரா வச்சு அவர் பேசின வீடியோ போட்டா கூட கைது பண்ணல. இதுதான் இங்க நடக்கிற விஷயம். உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கிறதா? ஏங்க சிலப்பதிகாரத்துல சில சிலப்பதிகாரத்துல உட்கார் பத்தி ஈவேரா அப்படி எழுதியிருக்காரு. ஆனா சிலப்பதிகார கதையைத்தான் தன்னுடைய அடையாளமாக திரு பூம்புகார் பிலிம்ஸ் கருணாநிதி வச்சிருந்தார். எனவே உங்களுக்கு வேணும்னா அதுல இருக்கிற பாசிட்டிவை எடுத்துப்பீங்க. சோ அண்ணாதுரை, ஈவேரா, கருணாநிதி வழியில் ponmudi இன்னைக்கு பேசியிருக்கார். முரசொலியில உட்காந்து எழுதின கார்ட்டூன்கள் எங்கிட்ட இருக்கு. அதுல இருக்கிறத விட இவர் அசிங்கமா பேசல. ஏன்னா இது இவர்களுடைய ஜீன். இவர்கள் தமிழர்கள் இல்லை, மனதால் இவர்கள் அந்நிய மத கொத்தடிமைகள் ஆயிட்டாங்க. இப்ப இதுல என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்ணாங்கன்னா, தியாகின்னு சொன்னா பாருங்க, தமிழர்கள்ட்ட இருந்து ஆயிரக்கணக்கான தமிழர்களிடம் பணம் வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டு ஜெயில சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன சொல்லியிருக்காரு கபில் சிபல் சார், இவர் மந்திரியா தொடங்கறதுக்கு பிரச்சனை வழக்கு தமிழகத்துல நடந்தா தானே, இந்த வழக்குகளை தமிழகத்துக்கு வெளியில நடத்தலாமே அப்படின்னு சப்போர்ட் கொடுத்திருக்காரு. ஈவன் டாஸ்மாக் வழக்கை உட்காந்து வெளியில நடத்தலாம் என சுப்ரீம் கோர்ட்டுக்கே பெட்டிஷன் போயிட்டு அப்புறம் இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி, அவர் பேர் என்ன, நம்ம ponmudi, இவர்களுடைய பேச்சு வழக்குகளை தமிழகத்துக்கு வெளியில நடத்தணும் அப்படின்னு சொல்லி என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆந்திரால நடத்தலாம், பாண்டிச்சேரியில நடத்தலாம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லிட்டு சார் இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு இது இந்த பேச்சு பேசி இப்ப ஐம்பது. இன்னொன்னு சார், அவர் பேசின அடுத்த நாள் திருமதி கனிமொழி, கனிமொழி என்னங்க நியாயமா பேசுறவங்களா? திருப்பதிக்கு ஒரு எம்பி குழுவாக போயிட்டு திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்பு வச்சிருக்காங்கன்னு பேசினாங்க. ஏங்க இவங்களுக்கு எதுக்குங்க செக்யூரிட்டி? ஸ்டாலினுக்கு எதுக்குங்க செக்யூரிட்டி வைக்கிறீங்க? நீங்க தான் தமிழக முதல்வர்னா உங்க வீட்டுக்கு எதுக்குங்க செக்யூரிட்டி? அடுத்தது அவர் ட்வீட் போட்ட உடனே கட்சி பதவியில இருந்து நீக்கிறாங்க. ஆனால் அரசு பதவியில் நீக்கலைங்க. கட்சி பதவி உங்களுக்குள்ளைங்க, அரசு பதவின்னா என்னுடைய வரி பணத்தில், கார்த்தியுடைய வரி பணத்தில், பார்க்கிற ஒவ்வொருத்தனுடைய வரி பணத்துல அவருக்கு வீடு, சம்பளம், பத்து பிஏ, நாலு காரு, இருபது செக்யூரிட்டி, இந்த செலவு ஒரு மாசத்துக்கு பல கோடிகள் ஒரு அமைச்சருக்கு செலவாகுது. இதெல்லாம் எதுக்குங்க? எங்க வரி பணத்துல இப்படி தமிழர் மெய்யியலை ஆபாசமாக பேசணும்னு கொடுக்கணும். தயவு செய்து உதயநிதி மேல ஆக்ஷன் ஒர்க். ஏன் ஸ்டாலின் என்னங்க ஒழுங்கு? ஒரு முஸ்லிம் திருமணத்துல போய் இந்து திருமண மந்திரத்துக்கு அர்த்தங்கள் அபத்தம் அப்படின்னு பேசுறாரு. இவருக்கு தமிழே தெரியாது, இவர் சமஸ்கிருத மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லுவாரா? என்ன விஷயம் நடக்குது? சமஸ்கிருத மந்திரத்துக்கு அதுக்கு அர்த்தம் கேட்கணும்னா யாரு? அவங்களதான் கேட்கணும்.
நீங்க ஈவேரா புக்கை வச்சு கோட் பண்ணக்கூடாது. மக்களுக்கு புரியறதுக்காக சொல்லணும்னா ஈவேரா ஏ மனுஸ்மிருதியை ஏன் எரிக்க வேண்டும்னு ஒரு புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதினார். அதற்கு நமது நண்பர் திரு ராகவ ராகவேந்திரன் அவர்கள் அதுல இருக்கிற முப்பது கொட்டேஷனுமே தப்பு, ஈவேரா முப்பதுமே உளறல்னு எழுதியிருக்கார். எனவே இவர்கள் எல்லாமே பொய்கள் பேசுபவர்கள். என்னன்னா திராவிட
இல்ல, இறுதியான கேள்வியா, இப்ப இவங்க கொடுத்த இந்த இது இருக்குல்ல, கோர்ட் சொல்லியிருக்குல்ல, நாங்களாம் முன் வருவோம், இப்படி பேசக்கூடாது அப்படின்னு, தொடர்ந்து இப்படி கொடுக்குற அப்சர்வேஷனால இன்னுமே இந்த மாதிரியான பேச்சுகள் குறையுமா?
உம் உம்
ஆஹ் பதவிகளுக்கு ஆபத்து வருமா? இது எப்படி ஒரு முன் உதாரணமா மாறும் ponmudi அவர்களோட வழக்கு?
திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வர்றப்பெல்லாம் கோயிலுக்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, மசூதிக்கு போவாங்க, போய் ஜி ஜிஆர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இதை ஒரு இதுல மடத்துக்கு போய் ஆதீனம் முன்னாடி கீழே உட்காந்து உதயநிதி நிக்கிற போட்டோ, உட்கார்ந்து இருக்கிற போட்டோ என்கிட்ட இருக்கு. ஸோ எலெக்ஷன் வந்தா இதை பண்ணுவாங்க. எலெக்ஷன் அப்போ அவர்கள் எல்லாம் வேஷம் போடுவாங்க. எலெக்ஷன் அப்போ அவர்கள் ஈவேரா போஸ்டர் தூக்கி போட்டுருவாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் இது வரும். இது இவர்களுடைய செயல். ஈவேராவுடைய சிலைகளில் உள்ள வாசகம் மிகவும் மனதை பாதிக்கும்னு சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பு, கனல் கண்ணன் தீர்ப்புல கொடுத்திருக்குங்க. ஆனால் இன்றைக்கு வரை அதை நீக்கப்படவில்லை. இன்னொன்னு, ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினாருங்கிறது பக்கா திராவிட பித்தலாட்டம் என்று தெளிவாக தெரிஞ்ச பின்னிக்கு இன்னைக்கும் பாடத்துல அவரை வச்சிருக்கீங்க. இன்னொன்னு இப்ப சொன்னீங்க, ஈவே ராமசாமியார் அவர்கள் பேச்சும் செயலும் to put it lightly is மேட்னஸ்ங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அப்படிப்பட்டவரை பத்தி பாடத்துல வைக்கிறதே அருவருப்பானது. இன்னொன்னு, திரு இனிமேல குறையும், ஆனால் இதற்கு தண்டனை வாங்கி தர வேண்டும். தமிழக பாஜகவும் இந்து முன்னணியும் தமிழகத்திலோ வெளியிலோ இந்த வழக்கை வேகமாக போட்டு தண்டனை வாங்கி தரும் வேலையை உடனடியாக செய்யணும். இன்னொன்னு, அன்கண்டிஷனல் அப்பாலஜி ரைட் ஃப்ரம் வீடியோவாக ஸ்டாலின் முதல், நான் அந்த முஸ்லிம் திருமணத்தில் பேசியது தவறு, உதயநிதி நான் பேசியது தவறு, ponmudi, துரைமுருகன், இன்னும் எத்தனை பேர் எங்கிட்ட எல்லோரும் வீடியோ அப்பாலஜி கேட்கணும் அப்படின்னு பண்ணணும். இல்லைன்னா அவர் அந்த கட்சியையே பேன் பண்ணணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப இது அதுதான் கரெக்டான செயலாக இருக்கும். நீங்கள் போய், ஏன்னா உதயநிதியுடைய அபிடவிட்ல என்ன சொல்லியிருக்கார், நாங்கள் இந்த கொள்கையை வந்து ஜெயிச்சிருக்கோம், அதனால இப்படி பேசுறது தப்பு இல்லைன்னு அவருடைய அபிடவிட்ல இருக்குன்னால் அவர்கள் இந்திய அம்பேத்கர் போட்ட சட்டத்தை மதிப்பதில்லைன்னு அர்த்தம். எனவே இந்த இந்த நோக்கத்துல சட்ட நடைமுறைப்படி செய்வதற்கு நான் என்னுடைய நண்பர்களை வேண்டிக் கொள்கிறேன். நானும் இதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு நீங்க கேட்ட உடனே வந்ததுனால தொடர்ச்சியை முயல்கிறேன். அதுதான் சொல்ல முடியும்.